வங்கி மங்கிகளுக்கு ஆதரவா பின்புலத்தில் இருக்கிறதான்னு ஒரே குழப்பமாகி அவருக்கு பிபி எகிரி போய் ஹைதராபாத் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறாரு. ஐயையோ, நேற்றுக்கு முழுக்க எனக்கு தலைவலிங்க. அரை பாட்டில் கோடாலி தைலம் காலி, ஃபுல்லா பிரேக்கிங் நியூஸ். ஒரு அரசியல்வாதி ஓய்வு கிடைக்கின்ற போது எல்லா தொலைக்காட்சியிலும் என்ன டிபேட் போகுது, என்ன ஃபிளாஷ் நியூஸ் வருது, என்ன முக்கிய செய்தின்னு பார்க்கணும். அப்பதான் உண்மையான அரசியல்வாதி. இல்லைன்னா என் பத்திரிகை நண்பர்கள், அது இளைய தலைமுறை பாருங்க, போய் வரைக்கும் வாட்ஸ்அப் உட்காந்து குனிஞ்சிட்டு பார்த்துட்டே இருக்காங்க பாருங்க. இவங்க அப்டேட்டே இருப்பாங்க. இவங்க போய் வரைக்கும் ஃபிங்கர் டிப்பில் வச்சிருக்காங்க விஷயத்தை. இவன் நாளைக்கு நம்ம பத்திரிகையாளர்கிட்ட போய் நான் உட்காந்து நிற்கும் போது இவன் கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும் என் நண்பர்கள் கேட்கும்போது, அதுக்காக நான் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் எல்லா ஊடகங்களுடைய முக்கிய செய்திகளை பார்ப்பேன். அப்படி நேற்று பார்க்கும்போது பொழுதே வரைக்கும் ரஜினி ஹாஸ்பிட்டல் அனுமதிக்கப்பட்டார், மருத்துவமனை அறிக்கை வெளியிட்டிருக்கிறது, அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறது, அதுக்கு ஒரு தலைவரை ஒரு தொலைக்காட்சி அதுக்கு வந்து டிபேட், அதுக்கு ஒன்று 4 பேர் வாங்க, டாக்டர் சுமன் சி என்ன சொல்கிறீர்கள் நீங்கள்? அதுக்கு ஒரு டைரக்டர் உடனே, அந்த டைரக்டர் பேரெல்லாம் நான் சொல்ல விரும்பல, எங்க குணாமேரி டைரக்டர் வந்தால் நான் சொல்லலாம், அவர் பலான படத்துக்கு டைரக்டர், அவர் உடனே எங்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தெம்பாக இருக்கிறார், தடகாத்திரமாக இருக்கிறார். கொடுமைங்க. இந்த நாட்டினுடைய நான்காவது தூண் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை ஊடகங்கள் இந்த மண்ணுக்காக, இந்த மக்களுக்காக, இந்த மொழிக்காக, இந்த இனத்திற்காக 9 ஆண்டு காலம் சமரசமற்று களத்தில் நிற்கிற ஒரு கட்சியினுடைய ஒரு கொள்கை, கோட்பாடு, லட்சியம், அறிக்கைகள், செய்திகள், போராட்டங்களை குறித்து துளியும் இடம் தரல. இங்க எத்தனை தொலைக்காட்சி நண்பர்கள் பாவம் மெனக்கிட்டு உட்காந்து எடுக்கிறாங்களே, இவங்க எல்லாம் ஊழியர்கள், நம்ம ஜாதி, இவங்க எல்லாம் நம்ம வயிறா, நம்ம பாட்டாளி வர்க்கம், உழைக்கும் வர்க்கம், மெனக்கிட்டு கொண்டு போய் எடிட் பண்ணி கொடுப்பாங்க. போடுவான்ற சிஓ இருக்கிறவாங்க, போடுவான்ற மூத்த எடிட்டரு போட மாட்டான். அட இதெல்லாம் விட்டுறா. இன்னைக்கு நயன்தாராவுக்கு ரஜினிக்கு தொற்று வந்தது போல் நயன்தாராவும் அந்த படத்தில் நடித்தார், அவரும் ஹைதராபாத்தில் இருந்தார், நயன்தாராவுக்கு கொரோனா வந்திருக்கிறதா கேள்விக்குரிய போட்டுருவோம். Flash news, breaking news. Kamal Haasan Chennai விமானத்தில் நானும் தான் நிறைய நாள் விமானத்தில் போறேன், மதுரையில் இறங்குறேன், தூத்துக்குடியில் இறங்குறேன். ஒரு தொலைக்காட்சி நம்ம நண்பன் எடுத்து வந்து என்னன்னா நாட்டு நடப்புன்னு கேட்க மாட்டேன்றான். கமலஹாசன் சென்னையில் ஏறும்போது கேட்குறான், மதுரையில் ஏறும்போது கேட்குறான், தூத்துக்குடியில் இறங்கும் போது கேட்குறான். நான் கேட்குறேன், அப்படி என்னையா கமலஹாசன் இந்த நாட்டுக்கு செஞ்சாரு சொல்லு? நீ மானத்தோடு வாழ்வதற்கு, விவசாயிகள் மானத்தோடு வாழ்வதற்கு, மண்டியிடாத மானத்தோடு என் மண்ணில் தமிழர்கள் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காக நாங்கள் முழுவதும் எங்கள் சொந்த செலவில் எங்கள் கட்சிக்காரர்களுடைய உதிரத்தை சிந்தி 9 ஆண்டு காலம் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் மொழிக்கும் இனத்திற்குமான அரசியலை செய்து கொண்டிருக்கிறோம். மனச்சாட்சி இருக்கிற ஊடக முதலாளிகள், ஊடகத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிற செய்தி ஆசிரியர்கள், நான் கேட்கிறேன், நீங்கள் 9 ஆண்டு காலம் திரு ரஜினிகாந்த் அவர்கள் தமிழ் சமூகத்துக்கு செய்தது என்ன? 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து நான் வாழ்ந்த பண்ருட்டியினுடைய வீட்டை ஒரு மார்வாடி குஜராத்தியிடம் மேல் அடகு வைத்து வித்து, என்ன சொல்லுவாங்க, அதை கிரயம் பண்ணி என் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட என் மக்களுக்கு 2 கோடி ரூபாய் சொந்த நிதியை வாங்கினேன். ஒரு பத்திரிகையில ஒரு வரி செய்தி ஆக்கல நான். ஆனா என்ன கொடுமை பாருங்க. இன்றைக்கு ஒரு ரூபாய் லஞ்சம் வாங்கினதில்லை என்னுடைய அரசியல் வரலாற்றில். 10 ஆண்டு கால எம்எல்ஏ பதவிகளில் ஒரு ரூபாய் லஞ்சம், கமிஷன். ஏன் என் கட்சிக்காரர்கள் இங்கு நூற்றுக்கணக்கில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். கட்சி தொடங்கி 9 ஆண்டு காலத்தில் ஒரு கட்சி நன்கொடை புத்தகம் அடிக்காமல், எந்த ஒரு தனியார் கார்பரேட் முதலாளியிடம் கையேந்தாமல், சொந்த கட்சியினுடைய உழைப்பிலும் உதிரத்திலும் ஒரு கட்சி நடத்துறாங்கன்னு சொன்ன தமிழ்நாட்டில் இருக்கிற 176 கட்சிகள் அமைப்புகளிலே தமிழக வாழ்வுரிமை கட்சி ஒன்றுதான். ஒருத்தனை சொல்ல சொல்லு, ஒரு மண் அடிக்கிறவன், ஒரு லாட்டரி விற்கிறவன், ஒரு கொள்ளடிக்கிறவன், ஒரு வழிபறி பண்றவன், சாராயம் விற்கிறவன், டாஸ்மார்க் நடத்துறவன், டிஸ்கோத்து நடத்துறவன், ஒரு பையன்கிட்ட போய் இந்த கட்சிக்காக இங்க இருக்கிற என் மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள், எங்கள் அண்ணன் உங்களை பார்க்க சொன்னார்னு போய் நிற்பானா? என் தொண்டனை கையேந்த விடாமல் சுயமரியாதையோடு நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனா இப்படிப்பட்ட கட்சி இந்த மக்களுக்காக இருக்கிற போராட்டங்களை குறித்து இந்த நாட்டு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஊடகம், சேர்க்க வேண்டிய பத்திரிகை, அது எங்க தமிழர் பத்திரிகை ஒண்ணு போடுது. எங்க பிட்டு செய்தி, ஒரு பிட்டு செய்தி தான், அது சென்னை மாநகரத்தில் போடும். எங்க கன்னியாகுமரியில் எங்க சுரேஷ் அண்ணா இன்னைக்கு நம்ம செய்தி பிட்டு செய்தி வந்திருக்குன்னா நாங்கள் வந்து அனுப்புவார் வாட்ஸ்அப்ல. இங்க வந்திருக்கிறார் எங்க மாவட்ட செயலாளர். சொல்லுங்க, இதான் நிலைமை, இதான் ஊடகம், இதான் ஊடக தர்மம், இதான் பத்திரிகை தர்மம். எங்க இருக்கு பத்திரிகை தர்மம்? எங்க இருக்கிற ஊடக தர்மம்? எங்கேயாச்சும் ஒரு பத்திரிகை ஊடக தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று ஏதாச்சும் ஒரு சீனியர் ரிப்போர்ட்டர் அல்லது ஒரு எடிட்டர் நம்ம செய்தியை ஒரு பிரேக்கிங் நியூஸ் போட்டான் இல்ல ஒரு லைவ்ல காட்டாங்கன்னா மறுநாள் அவனை கூட்டு யாரை கேட்டு வேல்முருகன் செய்தியை போட்டான்? முதலாளிகள் அவர் வகுப்படுத்த உடனே அவர் வெந்து நூலு நூலா போய் இன்னைக்கு தமிழருடைய உரிமைக்காக, தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமைக்காக ஓரளவுக்கு மனிதநேயத்தோடு அணுகிய பல பத்திரிகை ஊடக